Hi friends, அனைவருக்கும் வணக்கம். அம்மா ஹாய் சொல்லுங்கள்.
ஆ.
அம்மா வீட்டில் இன்னைக்கு ஆடி மாதம் கோயில் போயிட்டு வந்தோம். சரி, வரும்போது அம்மா இன்னைக்கு சாப்பாடு போட்டுட்டு இருக்காங்க. என்ன சாப்பாடு செஞ்சீங்கம்மா?
புளி சாதம்.
சாப்பாடு வந்து புளி சாதம். ஆ போதும், குழம்பு ஊற்றுங்க. குழம்பு வந்து புளி குழம்பு வச்சுருக்காங்க. குழம்பு எடுத்து காமிச்சிடுறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி பண்ணீங்க குழம்பு?
கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் முக்கியம்.
ஆ ம் முக்கியமாக எண்ணெய் ஊற்றி ஃபஸ்ட்டு எண்ணெய் காஞ்ச உடனே நல்லெண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்ச உடனே
பெருங்காயத்தூள், நல்லெண்ணெய், நல்லெண்ணெய் ஊற்றணும். ம். கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு இருந்தால் ரெண்டு போடலாம்.
ஆ அதையும் போட்டு பெருங்காயத்தூள்
காஞ்ச மிளகா போடலாம், பெருங்காயத்தூள் போடலாம், கருவேப்பிலை போடணும்.
போட்டு
அப்புறம் கொஞ்சம் இந்த புளி ப இது விற்கிதே பவுட்ரு, அதை சும்மா கொஞ்சம், அதுவும் கொஞ்சம்.
ஆ ஆமாம் ஆ சரி ம் சரி.
அப்புறம் புளியை கரைச்சி ஊற்றணும். ம்.
அதை போட்டுட்டு புளி ஊற வச்ச புளியை நல்லா ஊற்றிட்டு வடிகட்டி ஊற்றிடுங்க.
சூப்பராக இருக்கும். ரெண்டு நாள் நல்லா.
நல்லா மஞ்சள் தூள் போட்டுருங்க, உப்பு போட்டுருங்க.
ஆ, மஞ்சாத்தூள், உப்பு.
நல்லா கொதி வந்தோடனே ஓரத்தில் வந்து இப்போ எண்ணெய் மிதக்கிறோம். இதை பார்த்தீங்கன்னா எண்ணெய் மிதந்து வரும்.
எண்ணெய் ரொம்ப ஊற்ற மாட்டேன், கொஞ்சம் தான் ஊற்றுவேன்.
நல்லா கொதிச்சிச்சுன்னா எண்ணெய் வந்து நீங்கள் ஊற்றுற எண்ணெய் அப்படியே ஓரத்தில் வரும்.
சுண்ட க கொதிக்க வைக்கணும்.
அவ்வளோதான். அப்புறம் வந்து அவரைக்காய். அப்போ அவரைக்காயில் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி நிறைய இருக்குது. அவரைக்காயை நீங்கள் அரியும் போதே நார் வரும். அதனால நார் சத்து அதிகமாக இருக்குது. பல்லுக்கு எலும்புக்கு நல்லது. கால்சியம் சத்து இருக்குது, ஜிங்க் இருக்குது. இதய நோய்களுக்கு நல்லது, இருதய நோய்களுக்கும் நல்லது. எல்லாத்துக்கும் மேலே நிறைய விட்டமின்ஸ் இருக்குது, மினரல்ஸ் இருக்குது. தயவு செஞ்சு எல்லாம் சாப்பிடுங்க.
சளிக்கெல்லாம் நல்லது. மிளகுத்தூள் போட்டு வாரத்துக்கெல்லாம் இல்லை, இது டெய்லியும் கூட சாப்பிட்லாம்.
வாரத்துக்கு ஒரு நாள் சாப்பிட்லாம். ரொம்ப தினமும் கூட சாப்பிட்லாமா, ரொம்ப நல்லது.
ஒரு நாள் விட்டு ஒரு நாள் டெய்லியும் அதுதான். அவரைக்காய் ஜூஸ் தான்.
அவரைக்காயை வாங்கிட்டு வந்து நாரை எடுத்துட்டு பொடி அலசிட்டு பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. எண்ணெய் விட்டு கடுகு போட்டு ரெண்டு காஞ்ச மிளகா, கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சிட்டு
பூண்டு நசுக்கி போட்டு மிளகுத்தூளும் போடணும்.
வெங்காயம் போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த காயை போட்டு பூண்டையும் போட்டு நல்லா வதக்கிட்டு திட்டமாக ரெண்டு கல் உப்பு போடுங்க. ரொம்ப உப்பு அதிகமாகிடுச்சுன்னா கஷ்டம் நல்லா இருக்காது. உப்பு போட்டு திட்டமாக தண்ணியை ஊற்றி மஞ்சள் தூள் போடுறதா போடுங்க. போட்டு நல்லா வேக வச்சு இறக்கும் போது கொஞ்சம் மிளகுத்தூளை போட்டு இறக்கிடுங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டால் போடுங்க. கொஞ்சம் கொத்தமல்லி போட மாட்டிங்களா?
பெருங்காயத்தூள் வேண்டாம், மிளகுத்தூள் தான்.
அவங்க போட மாட்டாங்க. மிளகுத்தூள் போட்டுருங்க. கொஞ்சோண்டு கொத்தமல்லி இருந்தால் போட்டுருங்க. ஸோ ரொம்ப சிம்பிள். அடுத்து வந்து இன்றைக்கி கோயிலில் போனோம் இல்லையா, mister P V Vinayagam sir Nagathamman திருக்கோயிலில் ஆடி திருவிழா முதலாம் ஆண்டு இருபத்தி நாலாவது வருஷம் ரொம்ப சிறப்பாக நடைபெற்றது. அவங்க கோயிலில் கொஞ்சம் பிரிஞ்சு கொடுத்துருந்தாங்க. சாப்பிட நேரம் இல்லை, வாங்கிட்டு வந்துட்டோம். நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
பிரிஞ்சி செம சூப்பராக இருக்கு, டேஸ்ட்டாக இருக்கு, டேஸ்ட்டாக இருக்கு.
செம்ம சூப்பராக இருந்தது. Thanks to Vinayagam sir, Krishnamurthy sir, அங்கே ஊரில் இருக்கிற எல்லாருக்குமே நன்றி.
பசிக்கு நாங்கள் எல்லோரும் சாப்பிட்டோம்.
எல்லாருமே சாப்பிட்டோம். Thank you friends. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? கோயில் போயிட்டு வந்தீங்களா? என்ன ஏதுன்னு சொல்லுங்கள். அடுத்து அம்மா வந்து வேப்பிலலாம் வச்சுருக்காங்க. அடுத்த வீடியோவில் நான் சாமிக்கு வைக்கிற மாதிரி நான் வீடியோ போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய் சொல்லிடுங்கம்மா.
ஆ
பாய் பாய். அதே மாதிரி thanks சொல்லிடுங்க. பத்தாயிரம் பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க.
ஆ ரொம்ப thanks, ரொம்ப thanks, ரொம்ப thanks,
பத்தாயிரம் பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். எங்களுக்கு ஒரு பெரிய தன்னம்பிக்கையாக இருக்குது.
ரொம்ப thanks.
நாங்கள் என்றைக்குமே மறக்க மாட்டோம்.
கண்டிப்பாக பெரிய விஷயம்,
நல்ல வீடியோவாக, ஆரோக்கியமான வீடியோவாக உங்களுக்கு நிச்சயமாக நாங்கள் கொடுப்போம்.
பெரிய விஷயம்.
Bye friends, bye. Off பண்ண ஆஃப் பண்ணுறேன்.
போட்டோ எடுக்கல.
ஆஃப் பண்ணிட்டு கூட எடு. ஆ.